அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 68:6, தனிமையானவர்களுக்கு தேவன் வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறவர். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில வேளைகளில் தனிமையாயிருக்கிறோம் என்கிற ஒரு மன வேதனை வரும். உதவி செய்ய ஒருவரும் இல்லையே என்கிற ஒரு ஏக்கம் நமக்கு வரும். ஆனால் நமக்கு ஒரு தேவன் உண்டு. அவர் தனிமையாயிருக்கிற நமக்கு ஒரு உதவி செய்கிற தேவன், நம்மை சுகமாய் வாழ்ந்திருக்க செய்கிற தேவன். அன்றைக்கு யோசேப்பை பார்க்கும்போது அவன் தனிமைப்படுத்தப்பட்டான். சகோதரர்களால் குழியிலே தூக்கி போடப்பட்டான். சகோதரர்களால் இஸ்மவேலருக்கு விற்று போடப்பட்டான். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் அவன் எகிப்துக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்டு அங்கு அநியாயமாய் குற்றம் சுமத்தப்பட்டு தனிமையாய் சிறைச்சாலையில் இருந்தான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவனை தனிமையாக விடவே இல்லை. அவனோடு கூட இருந்து அவனை ஆசீர்வதித்து ஏற்ற வேளை வரும்போது எகிப்துக்கு அதிபதியாக ஆண்டவர் அவனை உயர்த்தினார். பிரியமானவர்களே, நீங்கள் ஒருபோதும் நீங்கள் வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் துக்கப்பட வேண்டிய அவசியமில்லை. தனிமையாயிருக்கிறேனே என்று சொல்லி பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். தேவன் உங்களுக்காக உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை ஆண்டவர் செய்து தருகிற தேவன். ஆமேன், ஹல்லேலூயா. அன்றைக்கு யாக்கோபு தன்னுடைய வீட்டை விட்டு தனிமையில் அனுப்பப்படும் போது வனாந்தரத்திலே தனிமையாக அவன் படுத்திருந்தான். ஆண்டவர் அவனுக்கு தரிசனத்திலே சொப்பனத்திலே அவனோடு கூட பேசினார். அந்த ஏணி வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஏணிக்கு மேலாக கர்த்தர் நின்று அவனுக்கு சொல்லுகிறார், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமேன். அப்போ ஆண்டவர் யாக்கோபோடு இருந்தார். அவன் கூட இருந்ததினால் அவனை ஆண்டவர் கைவிட்டு விடவே இல்லை. திரும்ப அவனுடைய தேசத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கும் வரைக்கும் கர்த்தர் யாக்கோபை கைவிடவே இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. என் 20 ஆண்டுகளுக்கு பின் வரும்போது யாக்கோபு சொல்லுகிறான், நான் கோலும் கையுமாய் கடந்து போனேன், இப்பொழுதோ இந்த 2 பரிவாரங்களை உடையவனாய் என்னை ஆண்டவர் திரும்பி வர பண்ணினார். ஆமேன். யாக்கோபை கனப்படுத்தினவர் இன்றைக்கும் அவர் மாறாதவராயிருக்கிறார். அதே போல தாவீதுடைய வாழ்க்கையிலும் தனிமையாய் ஆட்டு மந்தையில் இருந்தான். அவனுடைய வீட்டார், அவனுடைய தகப்பன், அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் அவனை அற்பமாய் எண்ணினார்கள். ஆனால் தாவீதை கர்த்தர் விடவே இல்லை. தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தபடினால் அவனுக்கு ஒரு பெரிய சிங்காசனத்தை, ஒரு ராஜரீக ஸ்தானத்தை அவனுக்காக கர்த்தர் ஆயத்தப்படுத்தினார். ஆமேன். அவனுக்காக ஒரு வீட்டை கட்டி, அவனுக்காக ஒரு சிங்காசனத்தை ஆயத்தம் பண்ணி அவனை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் தனிமையாயிருக்கிறோம் என்று சொல்றீங்களா? ஆண்டவர் உங்களை தனிமையாய் விடவே மாட்டார். உங்களை ஆண்டவர் அவர் உங்களோடு கூட இருக்கிறபடினால் அவர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். உங்களுக்கு ஒரு வீடு வாசல் ஏற்படுத்தி உங்களை வாழ வைக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களுக்கும் கர்த்தர் நிச்சயமாக தாவீதுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு நல்ல வாழ்வை ஏற்படுத்தி கொடுத்த தேவன் இன்றைக்கு நிச்சயமாக உங்களையும் கனப்படுத்துவார். யாக்கோபை உயர்த்தின தேவன், யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கு நிச்சயமாக உங்களையும் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு யார் யாரெல்லாம் நான் தனிமையா இருக்கிறேனே என்று சொல்லி கலங்கி நிற்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிற தேவன் என்பதை நீர் நிரூபித்து காட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தனிமைப்பட்டு விட்டேனே என்று கலங்குகிற உம்முடைய பிள்ளைகளோடு கூட நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்துங்கப்பா. ஒரு நல்ல இளைப்பாறுதலை கட்டளையிடுவீராக. ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் தனிமையானவர்களாய் இல்லை, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதை மறந்துடாதுங்க. எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களோடு கூடவே இருக்கிறார். அவர் உங்களை விடுதலையாக்குகிற தேவன், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் உங்கள் தலையை உயர்த்துகிற தேவன். God bless you.